அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அழுகணி சித்தர் பாட்டில் ஒரு டவுட் சாமி. கொல்லன் உலை போலே கொதிக்குதடி என் வயிறு, கொல்லன் உலை போலே கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்த கூடவில்லை, நில்லென்று வந்த யமன் நிலைநிறுத்த வல்லார்க்கு
எப்ப கொல்லென்று வந்த யமன் குடி போவானே அப்படின்றார் அப்படின்னாரு இல்லையா?
குடிபோவானே என் கண்ணம்மா என் கண்ணம்மான். இதுல வந்து கண்ணம்மா கண்ணம்மான்னு எதை சாமி சொல்றாங்க? பிராண காத்து சொல்றாங்களா இல்ல குண்டலினி சக்தி சொல்றாரா சாமி?
இந்த பாடம் பண்ணுறாங்கல்ல, பாடம் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க?
ம்.
வாய் வெந்து போகுது, தொண்டெல்லாம் புண்ணாகி போச்சு, வயிறு எல்லாம் எதுவும் சாப்பிட முடியல, எரிச்சல் எடுக்குது அப்படின்னுவாங்க.
அப்படியே நெருப்பு மாதிரி கொதிக்குது.
இதுக்கு காரணம் என்னன்னா அந்த சூடு ஏறிடும். அந்த சூட்டில் அந்த மாதிரி வரும். அந்த சூட்டில் வர்றதை அது அப்படியே நிலச்சி நிற்கிறது இல்லை. ஏன்னா இவங்க இதை இந்த மாதிரி வந்த உடனே பயந்து போய் மோர் குடிக்கிறது, கீரை சாப்பிட்றது, ஜூஸ் சாப்பிட்றது, மாத்திரை போட்டுக்கிறது, இது மாதிரிலாம் போட்டு அந்த சூட்டை குறைச்சிடுவாங்க.
ம். ம்.
குறைச்ச உடனே நார்மலாக எப்போ இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் மாற்றம் இருக்காது இருக்க இருந்ததில்லை.
ம்.
அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நான் கொல்லாம் ஒலை மாதிரி கொதிக்க வைக்கிறேன் என் வயிற்றை, ஆனால் அது நிலையாக நிற்க மாட்டேங்குது, அப்பப்போ தணிஞ்சு போகுது.
ம்.
அது நில் நிலையாக நின்று எரிஞ்சிருந்தா யமன் என்னை தேடி வரமாட்டானே, இது அணைஞ்சு போடுறால யமன் இல்லை என்னை தேடின்னு வரான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அதனால சொல்கிறார், கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நல்லா கொதிக்க வைக்குது, ஆனால் அது நிற்கல, தணிஞ்சு போகுது அப்படின்றார். அதனால் அந்த பாடலை சொல்கிறாரு. அதை மாதிரி நிற்கணும், அது நின்னா யம பயமே இல்லை அப்படின்றார்.
ம். ம். அந்த கண்ணம்மான்றது எதை சாமி குறிப்பிடுறாங்க?
எப்ப
அதில் ஃபுல்லாகவே பாடல் ஃபுல்லாகவே கண்ணம்மா கண்ணம்மான்றாரு சாமி.
பாடம் பண்ணாதானே எவன் பாடம் பண்ணுறவங்கிறான். இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனான்னா வீட்டுக்கு போனவொன்னே அரை மணி நேரம் பண்ண மாட்டேன்றான்.
ம்.
அதனால் அவனுக்கு எங்கேருந்து அது வரும்? ஞானி, அவர் ஞானிங்க, இவர் ஞானிங்கன்னு சொல்கிறோம். எப்படி அவர் ஞானியானார், எவ்வளோ சிரமப்பட்டார், அவர் எவ்வளோ இழந்திருப்பாருன்னு அதை மட்டும் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவருக்கு ஞானி ஆனாருன்னு சொன்னால் அவர் வாழ்நாள் ஃபுல்லாக பணம் சேர்க்கறதில்ல, வீட்டு சொந்த பந்தத்தை பார்க்கறதில்ல, எதையும் பார்க்காம அவர் கடவுளே கதின்னு அந்த இதில் இருக்கும்போது அவர் மகான் ஆனார். நம்ம இங்கேருந்து போன உடனே வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி எதிர வந்து நின்ன உடனே எல்லாத்தையும் மறந்து போயிடுறோமே. எங்கள் குரு சொன்னது, பாடம் பண்ணது எல்லாமே போயிடுது. அப்புறம் எங்கேருந்து நம்ம ஞானி ஆகிறது? கொல்லாம் ஓலை மாதிரி கொதிக்குது. வாழைப்பழம் சொன்னால் வாய் நோவு தான், அதனால் தாழைப்பழம் தொன்று சாவு வருதான்.
வாழைப்பழம் துண்ணா வாய் நோவுதுன்னா அவன் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான். வாழைப்பழம்னா என்னது? அதை உங்கள் அழுகணி சித்தர் தான் சொல்கிறாரு. வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவு எனக்கு வந்தது அப்படின்றது. அப்போ ஏன் நீ தாழைப்பழம் சாப்பிட்ற, சாவு வருதுன்னு தெரிஞ்சிருந்து அப்படின்னாக்கா இவனுக்கு வாய் நோவுது அதனால் அதை சாப்பிட்றன்றது. தாழைப்பழம் வாழைப்பழன்றது யோகம். இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறது தாழைப்பழம்ன்றது பக்தி. நோவாத போகிறான், ஒரு மாற்றமும் இல்லை உடம்புல. இது அப்படி இல்லையே, வாய் வந்த போது கண்ணு வந்த போது இது மாதிரி எல்லாம் வருது, அதனால் இது நோவுது எனக்கு அப்படின்ட்டு விட்டுடுறான். அதனால் சாவு வருதுன்றான். அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை கண்டினியூவாக வீட்டில் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீ சாப்பிட்றியோ சாப்பிட்லையோ வேலைக்கு போகிறியோ போகலையோ ரெண்டு மணி நேரமாவது அதை செய்யணும். உனக்காக செய், நீ யாருக்காகவும் செய்ய வேணாம். நீ செய்யறது எனக்காக இல்லை, உன் குடும்பத்துக்காக இல்லை, உனக்காக செய்துன்னுக்கிற. அதை செய்ய மாட்டேன்றீங்கள, அப்புறம் என்ன பண்ணுறது?
செய்கிறோம் சார்.
அதனால் வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. முத்து முகமடியோ முற்றந்தி வீதியிலே பத்தாம் எதிர்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனேன்றாரு.
பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லாத குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ.
எங்கே பார்க்கறது? அங்கே பார்க்க முடியலையே. பொண்டாட்டிக்கு பட்டு படையெல்லாம் எத்தனை வந்து கொட்டி கட்டிட்டு பார்த்துன்னுக்குறோம். இந்த மாதிரி நம்ம மனநிலையை மாற்றினால தான் ஞானத்தில் போக முடியும். நம்ம மனநிலை மாறாமல் ஞானத்தில் போக முடியாது யாராலையும்.
மாற்றிக்கிறேன் சார்.
ரொம்ப நன்றி.
வாங்க சார்.
சாமி, இப்போ நாங்கள்லாம் வந்து மகான்கள் சமாதிக்கெல்லாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போனால் வந்து முன்னாடி எப்படி போவோம்னா ஏதோ பக்தி நிலையில் போய் பக்தியை கொளுத்தி வச்சுட்டு அங்கே ஒரு எலுமிச்சம் பழத்தை காட்டிட்டு சூடை ஏற்றிட்டு அப்படியே தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ வந்து நம்ம போனோம்னா பாடம் பண்ணுறோம். அங்கே ஒவ்வொரு நிலையும் நம்ம வந்து ஒரு ஒரு மகான்கள் நிலையில அங்கே வந்து சமாதியில் போகும்போது வைப்ரேட் உணர்றோம். அங்கே போகிறது நல்லது தானே சாமி? எல்லாரும் போகலாமா?
எல்லாரும் போகலாம் சாமி. ஆனால் போனால் இங்கே வாங்கின பாடத்தை அங்கே போய் பண்ணணும் பண்ணணும்.
எல்லாரும் போகலாமா? ஆ பண்ணணும். ம் பண்ணணும்.
வெறும் மகான்களை வணங்குறதுனால நமக்கும் பிரயோஜனம் இல்லை, அவரும் சந்தோஷப்பட போதில்லை.
ஆ ஆ ஆ ஆமாம் சாமி.
அப்பா இவன் வந்து நம்மளை வணங்கிட்டான்னு அவர் காத்து நகராரு, ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
அப்போ அவங்க மகான் சமாதியில் இருக்கிறாருன்னா அந்த மகான் எப்போ சந்தோஷப்படுவார்னா, யாரெல்லாம் யார்கிட்ட உபதேசம் வாங்கினாலும் அங்கே அவர் முன்னிலையில் நம்ம பண்ணும்போது அவங்க மகிழ்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆ ம் ம்
அப்போ நம்மளோட எல்லா எல்லா மகானும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வாங்கின எல்லா படத்தையும் பண்ணலாமா? கதி மட்டும் எல்லா படத்தையும்?
ஏன்னா இது மகான்களோட கலை.
ஆ இல்லை சாமி, எல்லா பாடத்தையும் நம்ம ஒரு மூணு நாலு பாடம் வாங்கியிருக்கிறோன்னா எல்லாத்தையும் அங்கே.
பண்ணலாம், டைம் இருக்குது, உட்கார விடுறாங்கன்னா நீங்கள் தொடர்ந்து எல்லா பாடமும் அங்கே பண்ணலாம்.
ஆ சாமி, அங்கே நம்ம வண்ணாரப்பேட்டைக்கிட்ட குணங்குடி மச்சான் சமாதி இருக்குல்ல, ஐயா வந்து அங்கே வந்து ச சமாதியில் போய் பாடம் பண்ணிட்டு தான் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அங்கே வந்து ஆறாம் தலைமுறையாக வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா அங்கே வந்து பாடம்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பெருமையெல்லாம் சொன்னாங்க, ஐயாவோட பெருமையெல்லாம். அப்போ ஐயாவும் இடையில அங்கே வந்து பக்தி மார்க்கத்தில் திருச்செந்தூர் அங்கெல்லாம் பல பக்தி மார்க்கத்தில் இருந்து தான் அவங்க வந்து ஞானம் அடைஞ்சாங்களா, இல்லை ஞான பாதையை உடனே வந்து ஆன்மீகத்தில் வந்து குருமார்களை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சாங்களா சாமி, இல்லை பக்தி மார்க்கத்திலே போகணும்னு நினைச்சாங்களா?
எல்லாத்துக்குமே அடிப்படை பக்தி தான் சாமி.
பக்தி தான்.
அதுதான் அதுதான் சொன்னேன்ல, முட்டாக இருந்தவங்க தான் பூவாக மாற முடியும், பூவாக இருந்தால் தான் கனியாக காயாக மாறும், கனி காயாகிடும்.
பக்தி தவறு கிடையாதுல்ல சாமி, அடிப்படை. ஆ ஆமாம் சாமி.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அடிப்படை பக்தி தான்.
ம் ஆமாம் சாமி.
ஆனால் அந்த பக்தியில் கூட அவர் அதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் சாமி.
அது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணார், இதில் ஒன்றும் இல்லைன்னு அடுத்த கட்டத்துக்கு போனார். அப்போ பக்தி பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பாவனையில் போகிறாங்களான்னா போகல.
போகலை.
இதை ஆறு வயசில் தொடங்கின இந்த பாதை அறுபது வயசானாலும் கும்பிட்டுக்கினே இருக்கிறாங்க.
ம்
அப்போ என்ன அர்த்தம்?
கடைசியா இல்லையா? ஆ
எந்த படியில் ஏறி நின்னாங்களோ அந்த படியிலே நிற்கிறாங்கன்னு அர்த்தம், நிற்கிறாங்கன்னு அர்த்தம்.
அதே படியிலே நிற்கிறாங்க.
அதுக்கு ஆ
எல்கேஜிலே இருக்காங்க, அதிலே இருக்காங்க. உயர்நிலை கல்விக்கு போகணும், காலேஜ் போகணும் அப்படின்னு நினைக்கல.
போகலை,
ஆனால் பிள்ளைங்களை மட்டும் ஒன்றாவது வரும் ஃபெயிலாகிட்டா பத்து வாட்டி ப பத்து போ போனேன் ஆ அங்கேயே நிற்கிறேன்றோம்.
போ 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 நானா நான் மட்டும் அங்கேயே நிற்கிறேன்றோம்.
அதான் அதான் ஐயா நிற்கல.
ஆனால் ஐயா அப்படி நிற்கல. ஆரம்பத்தில் பக்தியை தொட்டார், அதோட உச்சத்தையும் பார்த்தாரு.
ஆ ஆ
இதில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே யோகத்துக்கு வந்தார்.
யோகத்துக்கு வந்துட்டார்.
யோகத்துக்கு வந்த பிறகு குரு வேணும்.
குரு வேணும் கண்டிப்பாக.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு ஆயிரம் விஷயம் அவர் வந்து மோடி வச்சு மோடி எடுப்பார்.
ஆமாம் சாமி.
அவர் வந்து கற்றுக்காத கலைன்றதே ஒன்றும் இல்லை.
கிடையாது
அதனால தான் இவ்வளோ பேர் அவரை வச்சு இது பண்ணார்.
சாமியா. ஆ கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஐயா சொல்லி டாபிக்கே கிடையாது.
புரியுதுங்களா? அவர் தெரிஞ்சிக்காத டாப்பிக்கே கிடையாது. ஆனால் எதை பண்ணாலும் அதோட ஆழம் என்னன்னு தெரியணும். அது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணார், இதில் ஒன்றும் இல்லைப்பா, இது என்ன பாவத்தை கொண்டு வரும் அப்படின்ற தெரிஞ்ச உடனே தூக்கி போட்டுறாரு.
சாமியா சாமி ஐயா சொன்னது தான் சாமி, அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
ம்
கொஞ்சம் ஒன்றும் இல்லை சாமி. ஐயா சொன்ன அந்த குணங்குடி மஸ்தானில் சொல்கிறது தான் திருப்பி நான் வழிமொழிகிறேன், வேற ஒன்றும் இல்லை சாமி. மீசையுள்ள ஆண் பிள்ளை சிங்கங்கள் எவரேனும் இருந்தால் என் கூட வெளிகினையில் வாருங்கள். நாசி நிரம்பவும் இரண்டு மயிர்தான், இரு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். அந்த ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான். குணங்குடி கொண்டாலே என் உயிருக்கு உயிர்தான். பதிக்கும் படிகட்டு பரிகட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும். குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடர்களாய் போனாலும் போகட்டும் அப்படின்னு சொன்னோம். அங்கே ஒரு இந்த ஒரு மகிழ்ச்சி.
ஆமாம், அவர் குணங்கடி மஸ்தானோட தீவிரமான பக்தர் அவர்.
அவர் சார்
அதனால தான் எப்போ திடீர் திடீர்னு நம்மளை நினச்சி நேரத்துக்கெல்லாம் வண்ணார் அங்கே வண்ணாரப்படி போயிடுவார். அவரோட சமாதியில் போய் அந்த பாடம் பண்ணி நிற்பாங்க.
பாடம் பண்ணாங்க சாமி.
பாடம் ஏன்னா எப்போவுமே மகான்களோட சமாதியில் பாடம் பண்ணோம்னா நமக்கு இன்னும் வைப்ரேட் ஆகும்.
கண்டிப்பாக சாமி.
ஆமாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனோட பெருமையை நாங்கள் உணர்ந்துருக்கிறோம் சாமி.
ஆமாம்
நாங்கள் அப்போ ஐயா சொன்ன பிறகு தான் நாங்கள் வேகம் எடுத்திருக்கு எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இங்கே பாடம் பண்ணிட்டு நமக்கு வந்து ஏன்னா ஊர் ஊராக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற காசிக்கு போனாலும் உனக்கு பாவம் பேர் நம்ம நினச்சோம். இல்லை இல்லை பாடத்தை வாங்கிட்டு ஒரே இடத்துல இருந்த இடத்துலேருந்து சாதிக்கிறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருந்தோம். மகான்கள் சமாதிலேயும் நமக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஐயா சொன்ன பிறகு எங்களுக்கும் அந்த ஒரு உத்வேகம் வந்திருக்குது சாமி எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் பாருங்கள், குணங்குடி மஸ்தான் வந்து அகத்தியர் சதகன்னு ஒரு நூல் எழுதுறாரு.
அதனால் ஆ ஆ சரி.
இவர் வந்து ஒரு முஸ்லீமு.
ஆ முஸ்லீம் தான்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து அகத்தியர் பெருமானு காட்சி கொடுத்து எனக்கு உபதேசம்லாம் கொடுத்தாரு. அந்த பாடல்கள் அப்படி தான் வரும்.
அப்படி தான் சாமி வருது.
அகத்தியர் சதகன்னு ஒரு பாடல் எழுதுறாரு.
ஆ ஆ
அந்த பாடலில் அகத்தியர் பெருமான் வந்து எனக்கு குருவாக வந்து எனக்கு இந்த யோகம் ஞானத்தெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு வரும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சாமி.
அகத்தியர் காலம் எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், இரநூறு ஆண்டுகளுக்குள்ளே தான் பிறந்தது.
இவரு பிறந்தது இந்த இரநூறு வருஷத்துக்குள்ளே இவர் பிறந்தாரு.
ஆமாம்.
இப்போ பிறந்தவருக்கு அகத்திய பெருமான் எப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு.
ஐயோ அப்பா. ஆ
அதை தான் சொல்கிறேன், மகான்கள் இங்கே பிறக்கிறதும் இல்லை இறக்குறதும் இல்லை.
ஐயா எப்போ சாமி அவதாரம் எடுப்பாங்க?
தேவை வரும்போது எடுத்துவாங்க சாமி. மகான்களோட சூழ்நிலை யாரையும் அழிக்க நம்ம மனசை அழிச்சுட்டா போதும், அழிச்சுட்டா போதும்.
அவதாரம் எடுத்து தீமையை அழிப்பாங்களா சாமி? எங்க நம்ம மனசை அழிச்சா போதும்.
ஏன்னா அவன் தான் அசுரன், மனம்தான், அவன் தான், அவன் தான்.
அசுரனே மகிமாசுரனே அவன் தான், பத்மாசுரனே அவன் தான்.
ஆ அதை தான்.
அதை அழிச்சா போதும் சாமி.
அப்போ அதுக்கு உதாரணமாக அவரே எழுதியிருக்காரு.
அப்போ ஆதியில் நம்ம எப்படி இருந்தோமோ அதேமாரி மனிதர்கள் திரும்பியும் மாறி வந்தாங்கன்னா இந்த உலகம் செழித்து இருக்கும், செழித்து இருக்கும்.
செழிச்சிருக்கும். ஆமாம்
அப்போ மனசு எல்லாரும் மனிதர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க. அப்போ வந்து இந்த பிரபஞ்சமும் நல்லா சிறப்பான முறையில் இயங்கும்.
ஆமாம்,
காலங்காலத்துக்கும் மழை பெய்யும், காலாகாலத்துக்கும் வெயில் அடிக்கும். மாறி மாறி அடித்து வெயில் அடித்து மழை பெஞ்சு பல இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். திரும்பி ஐயா அவதாரம் எடுத்துகிட்டு வந்து இந்த பூமியில் நம்ம மனிதர்களுக்காக நமக்காக வந்து நம்மளுடைய சீடர்களுக்கெல்லாம் விட்டு பிரிய மாட்டார்னு நினைக்கிறேன். சீடர்களுக்கெல்லாம் அவ்வளவு நமக்காக வந்து ஐயா அருள் புரிவார்னு நினச்சி நம்பிக்கையோட உங்கள் எல்லாருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் கூறி விடைபெறுகிறேன் சாமி.
நன்றி.
ஆத்ம வணக்கம்.
ஐயா, நாம் அபியாசிகள். அபியாசிகளுக்கும் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும் சாமி. உம், கடன் தொல்லை இருக்கும், எல்லாமே இருக்கும். மனப்பக்குவம் தான் நமக்கு வேணும். அந்த மனப்பக்குவம் இல்லைன்னா எண்ணங்கள் பல பல விதமாக போயின்னு இருக்கும். போயிட்டு அந்த அந்த இதுக்கு போனால் பாடம் நல்லா பண்ணால் அந்த பக்குவம் வ கரெக்டாக வரும். பாடம் நல்லா பண்ணலைன்னா பக்குவம் வராது. அந்த கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடியது தான் இந்த பாடம். முழுமையாக தீர்க்கக்கூடியது தான் இந்த பாடம். அதுக்கு உங்களுடைய
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நாம் எல்லாரும் எப்படி இருக்கணும்?
தெளிவான
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கணும். காலம் நம்மளை இந்த பக்கமும் அந்த பக்கமும் அலக்கழிக்கும். ஆனாலும் அலக்கழிச்சு முடிச்ச உடனே நம்ம எங்கே வந்துடணும்? திரும்பவும் நம்ம பொசிஷனுக்கு வந்துடணும். இதுதான் சராசரி மனுஷனால் செய்ய முடியாத இடம். அவனுக்கு ஒரு அடி வந்தவொடனே என்ன பண்ணுவான்? அங்கேயே நின்றுடுவான். ஓடுற தண்ணி ஓடுற வரைக்கும் சுத்தமாக இருக்கும். அது எங்கேயாவது தேங்கி நின்னா அது கங்கையாக இருந்தாலும் காவா மாதிரி ஆகிடும். புரிஞ்சுங்களா? நாமளும் கடந்து போக கற்றுக்கணும். வாழ்க்கை நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது தான் இந்த காலத்தோட வேலை. அது வந்த வேலையை அது முடிச்சிடுது. ஆனால் நான் வந்து அங்கேயே மதிமயங்கி நின்னால் எதிர்காலம் சூன்யமாயிடும். அப்போ பாடம் பண்ணுறோம். நாம் ஒன்றும் மேதை இல்லை, மகான் இல்லை, எதையும் தாங்கக்கூட சக்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கடந்து போக கற்றுக்கணும். எப்படியெல்லாம் கடந்து போகலாம்? அடி வந்தால் மட்டும் கடந்து போனால் உனக்கு தோல்வின்றது வராது. நல்லா இருக்கிறேன் அதையும் தாண்டி இன்பம் வருது, அதையும் கடக்க கற்றுக்கணும்னா ஆணவம் வராது. அப்போ நம்ம துன்பத்தில் தோண்டு போகக்கூடாதுன்னா அந்த துன்பத்துலேருந்து தோண்டு கத் போகணும், அடுத்து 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 போகணும். அப்போ பாடம் வாங்கினவங்களுக்கு இந்த தெளிவு வேணும். ஒரு சராசரி பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நாளைக்கு நமக்கும் நடக்கும். ஆனால் அவன் அழுகிற மாதிரி நான் அழக்கூடாது. இதுதான் பாடம் பண்ணுறவங்களுக்கு வித்தியாசம். தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா இந்த உடம்பு வந்து அம்மா வயிற்றுல கருவாகும் போதே விதியானது எழுதப்பட்டது. இது முடிகிற வரைக்கும் என்னெல்லாம் அனுபவிக்கணும் இருக்குதோ அதெல்லாம் அனுபவிக்காமல் முடியாது. புரியுதுங்களா? அப்போ எங்கே வித்தியாசம் வரும், எங்கே வரணும் அப்படின்னா, பாடம் வாங்காத ஒருத்தன் ஒரு துன்பம் வந்தவனை அழுவான், ஒரு சந்தோஷம் வந்தவனை ஆடுவான். பாடம் வாங்கினவங்க எப்படி இருக்கணும்?
அமைதியா.
தலை மேலே இடி விழுந்தாலும் எல்லாம் இறைவன் பார்த்துப்பான், ஐயா பார்த்துப்பான், அதை தாண்டி போகணும். ஆயிரம் சந்தோஷம் வந்தாலும் இது இறைவன் கொடுத்தது, ஐயா கொடுத்ததுன்னு அதையும் கடந்து போயிடணும். அப்போது நம்ம துன்பமும் படலை, ஆணவத்திலையும் ஆட மாட்டோம், அதையும் கடந்து போகும். இது அப்பியாசத்தோட மனநிலை. புரியுதுங்களா? ஏதோ பாடம் வாங்கணும், ஏதோ பண்ணோம் அப்படின்னா இதில் இந்த பாவனைக்கு நாம் எல்லாரும் வந்தால்தான் கரை சேருவோம். ஏன்னா காலம்ன்றது மிகப்பெரிய மாயை. அதுக்கு முன்னாடி நாமெல்லாம் யார்? ஒரு தூசு. ஒரே செகண்டில் நம்மளை எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு கொண்டு போய் உச்சிக்கு கொண்டு போய் மேலேருந்து கீழே தள்ளும். நாம் கற்றுக்கின எல்லா விஷயத்தையும் ஒன்றும் இல்லாத போகக்கூடிய சக்தி காலத்துக்கு உண்டு. பாடம் பண்ணி அனுபவங்கள் வந்ததுன்னா நமக்கு ஒரு ஆசை வரும். ஓஹோ, இதெல்லாம் பண்ணிட்டோம், இதெல்லாம் அனுபவிக்கிறோம், அப்போ நாம் இன்னும் சிறப்பாக பண்ணணுன்ற அந்த ஆசை நமக்குள்ளே ஊற்று வரும். ஆனால் காலம் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அனுபவித்த ஒன்றை எல்லாம் மறைச்சி ஒரு பிளாக் போர்டு மாதிரி ஆக்கிடும். சூன்யத்தில் ஒரு நாள் தள்ளும். அப்போ நாம் பாடம் பண்ணுவோம். அப்போ நமக்கு என்ன பண்ணோம் தெரியுங்களா? எதையுமே காட்டாது. நம்மளை எப்படியாவது இங்கேருந்து ஓடுறானான்னு பார்க்கும். அந்த காலம் எது? சூன்யமாக ஒரு காலம் நிற்கும். அங்கே உங்களோட அபியாசம் எடுபடாது. நீங்கள் பாடம் பண்ணுவீங்க, உங்களுக்கு எந்த விதமான அனுபவங்களும் அங்கே வராது. அப்போ நமக்கு மனசு வெறுக்க வைக்கும், இவ இதோட விட்டுட்டு ஓடுறானான்னு அது பார்க்கும். ஆனால் நான் என்ன பண்ணணும்? எதுவும் வரலனாலும் எனக்கு கவலை கிடையாது. சொன்ன வேலையை செஞ்சோமா, அதுதான் என் வேலை. நான் கடக்க ஆரம்பிச்சிட்டேன்னா நம்மளை பார்த்துட்டு அந்த சூன்யம் விலகி நிற்கும். இவன் இதுக்கு மேலே தாங்க மாட்டான் அப்படின்னு அது விலகி நிற்கும். அப்போது போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குதுன்னு நாம் சொல்கிறோம். போகும்போது நீங்கள் அந்த மயக்கத்தை, ஓ அன்றைக்கே சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். இது ஒரு போதனை. பொண்டாட்டி என்ன பண்ணாங்க, பூச்சம்பாக்கத்தில் பத்துனே உங்கள் மா உங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க, உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க, அதுக்கு பேரும் போதனை. ஏன் அதை போதனைன்னு சொல்கிறோம்னா, ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு தடவை சொன்னால் நான் மறந்துடுவேன். திரும்ப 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 சொன்னோம், ஓ உண்மையிலேயே அம்மா வந்து ரொம்ப மோசமான பொழுது, என் பொண்டாட்டி கொடுமை பண்ணுறாங்க பொழுது அடிச்சோம். ஏன்னு போதனை. பொய்யன் இவன் என்று இவன் என்று போதிப்பார் சொல் கேட்டு அங்கே புருஷன் மாறிடுவான். ஒரு தடவை சொன்னால் கேட்பான். டெய்லி அங்கே படுக்கணுமே, டெய்லி பொண்டாட்டி சொல்லுவாள், உங்கள் அம்மா இப்படி பண்ணா, உங்கள் அம்மா இப்படி பண்ணான்னு ஒரு மனசு மாறும் பிள்ளைக்கும். ஏன்னா போதனை. இங்கேயும் போதனை பண்ணுறோம், அந்த போதனை இல்லை, இது வேற. இது அப்படியே உள்ள வாங்கிக்கிங்க. இந்த போதனை உங்களை எங்கே கொண்டு போய் விடும்? மேல்நிலைக்கு கொண்டு போயிடும். ஏன்னா திரும்ப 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 சொல்லும்போது நகராத அம்மியாக இருந்தாலும் அது நகர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது பேர் போதனை. சரிங்களா? உங்களுக்காக தான் பண்ணுறோம், உங்களுக்காக தான் எல்லா விஷயமும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அந்த நாள் வரும்போது நீங்கள் கேள்வியே வேணாம், இப்போ சொன்ன எல்லாத்துக்கும் அங்கே பதில் வந்துடும். அங்கே உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் வராது. சரிங்களா? என்னம்மா போகலாம்
ஆமாம் சாமி.
போலாமா?